திருவள்ளுவர் பத்தி மிக அழகா சொன்னாங்க. வாழ்வில் தத்துவத்தை கொடுத்த திருவள்ளுவர் பத்தி பேசிய நம்ம மாணவியை வந்து இந்த கைத்தட்டல் கொடுத்து உற்சாகப்படுத்துங்க. அடுத்தபடியாக அபிசா. அபிசா கல்வி கண் திறந்த காமராஜரை பத்தி அழகா பேசினாங்க. அபிசா அவர்களுக்கு பரிசளிக்க நமது முன்னாள் இந்நாள் பெருந்தலைவர்களை அழைக்கிறோம். அபிசா. அடுத்தபடியாக போதினி. போதினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். போதினி மகாகவி பாரதியார். கவி பாடுவதில் சிறந்தவன் பாரதி. அவர்களை பற்றி மிக அற்புதமாக பேசிய போதினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ரெண்டு. அடுத்தபடியாக சுஸ்மிதா. சுஸ்மிதா பேச்சு போட்டியில் சுஸ்மிதா அவர்களை வந்து பன்முக திறமை கொண்ட காமராஜர் பற்றி மிக அற்புதமாக பேசினாங்க சுஸ்மிதா. உங்களோட பேச்சாற்றல் வந்து இந்த மேடையோட நிற்க கூடாது, அடுத்து இன்னும் பெரிய பெரிய அளவுக்கு போயிட்டே இருக்கணும். அதுக்கான கைத்தட்டல் தான் இது. தயவு செய்து இன்னும் நல்லா பேசுங்க, பரிசு நல்லா வாங்குங்க. சரியா? அடுத்த வருஷமா பேசணும், இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போகணும். சரியா? இதே மேடையில் உங்களுக்கு இன்னும் பெரிய மேடைலாம் இருக்கு.